சிவாய நமஹ. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு 2026 நல்வாழ்த்துக்கள். இந்த 2026 ரொம்ப சந்தோஷமான நல்ல வருடமாக உங்களுக்கு அமையணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு இந்த 2026 பலன்களை உங்களுக்காக பார்ப்போம். அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார், முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்களினுடைய குலத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்களுக்கு அடியாராக இருந்து செய்யக்கூடிய ஒரு கடைநிலையாக இருக்கக்கூடிய ஒரு தொண்டன். உங்களுக்கு இந்த பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. இந்த வருடம் அப்படிங்கிறத கிரகத்தினுடைய சஞ்சாரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விசித்திரமா இருக்கு. ஒவ்வொரு வருடம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி இருக்கும், சனி பயிற்சி இருக்காது. அல்லது சனி பயிற்சி இருக்கும், ராகு கேது பயிற்சி இருக்காது. ராகு கேது பயிற்சி இருக்கும், சனி பயிற்சி இருக்காது. இந்த மாதிரி தான் ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது. ஏதோ ஒரு கிரகம் இல்லாமல் அப்படிதான் பெரும்பாலும் கடந்த ஒரு 12-14 வருஷம் அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த வருடம் 2026 பார்த்தீங்கன்னா வாக்கிய முறைப்படி பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் சஞ்சாரத்திலே மாறுது, எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. குரு பகவானை பார்த்தீங்கன்னா சற்றாக 3 கிரகத்துக்கு போறார், மிதுனத்துல இருக்கார், அப்புறம் பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வராரு, அதிசாரமா சிம்மத்துக்கே போயிடுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவரும் வந்து பயிற்சி ஆகிறாரு. மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா அவருடைய கும்பராசியிலிருந்து இப்போ அடுத்ததாக மீனராசிக்கு வராரு. ராகு பார்த்தீங்கன்னா கும்பத்திலேருந்து மறுபடியும் கீழே இறங்குறாரு மகரத்துக்கு. கேது பார்த்தீங்கன்னா சிம்மத்திலேருந்து கடகத்துக்கு வராரு. இப்படின்னு எல்லா கிரகமும், இது நான் சொல்றது தாரா கிரகம், சாயா கிரகம், மற்ற சூரியன் சஞ்சாரம், எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு கிரகங்களும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மை இந்த வருடத்திலே அமையுது. ஒரு விசித்திரமான ஒரு கிரக சஞ்சாரம் கொண்ட வருடமாக அமையுது. அதனால இந்த வருடம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த வருடமாக இருக்கிறது. இந்த வருடம் உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த வருடத்துல இன்னொரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பிக்கும் போதே குருவும் புத பகவானும் தங்களை ஒருவருக்கு ஒருவர் பரிவர்த்தனை செய்து கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வருடமாக இது அமையுது. அதனால இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கல்வி சார்ந்த பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். குரு புதன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குருவுடைய ஐடியாலஜிக்கல் சன் யார் அப்படின்னா புதன், புதனினுடைய ஐடியாலஜிக்கல் ஃபாதர் வந்து குரு. அதனால ரெண்டு பேரும் தங்களை பரிவர்த்தனை பண்ணிக்கனால குரு சிஷ்யனுடைய ஒரு பெரிய ஒற்றுமை ஏற்படுறதுனால இந்த வருடம் அப்படிங்கிறது பொதுவாகவே அறிவு சார்ந்த பல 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 நல்ல விஷயங்கள், நல்ல முன்னேற்றங்கள் பூமியில நடக்கும். அதே மாதிரி படிப்புக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதான நல்ல விஷயங்கள், குழந்தைகள் படிப்புக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கிறது. ஸ்போர்ட்ஸ், ஜிம்னாஸ்டிக்ஸ், அத்லெட்டிக்ஸ் இந்த மாதிரியான பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் வரப்போகுதுங்க. அதனால இந்த வருடத்துல பல நன்மைகள் நடக்கணும், உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தொடர்ந்த வருடத்தினுடைய பலன் எப்படி இருக்குங்கிறத விரிவா பார்ப்போம். மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த 2026க்கான பலன் அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா, இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றதை விட ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஏழரை சனி உங்களுக்கு நிவர்த்தி ஆகிறது. நிவர்த்தியான ஒரு நல்ல விமோச்சனமான சனி பகவான் உங்களுக்கு அமைகிறது. அதனால வந்து பெரிய பெரிய நல்லதுகள் உங்களுக்கு நடக்க போகுது, பெரிய பிளஸ் உங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவானும் 6லேருந்து இப்போ கொஞ்சம் நல்ல இடத்துக்கு வராரு, 7ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதனால மகர ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலம் அமோகம், நல்ல வளர்ச்சி உண்டுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு முக்கியமாக சொல்லணும்னா புதிய நன்மைகள், கடன் இருந்தால் கடன் நிவர்த்தி ஆகும், கையிருப்பு உயரும், புதிய நிலம் வாங்கிறது, வீடு அல்லது வாகனம் வாங்கிறது, புதிய வகையான சொத்துக்கள் சேர்க்கை. அதே மாதிரி வந்து முக்கியமாக வந்து ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலமாக பல நன்மைகள், கொடுத்த பணம் திரும்பி உங்களுக்கு வந்து சேருவது, அதே மாதிரி பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம் இந்த 2026 மகர ராசிக்காரங்களுக்கு. இதில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இன்னொரு நன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியதான உங்களுக்கு வந்து சந்திர பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் ரொம்ப நல்லது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இடத்துல இருந்து 4, 5 அப்படிங்கிற அந்த கஸ்பல்ல அவர் ஆரம்பிக்கிறாரு. திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும் மகர ராசிக்காரங்களுக்கு. ஆனால் மகர ராசிகள் இப்போ பரவாயில்ல, சூழ்நிலை மாறுது. ஆனால் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷமாவே கொஞ்சம் செஞ்சு விட்டுட்டார் சனி பகவான் வந்து. அதுவும் அந்த விடக்கூடிய காலத்தில் இருக்கார் இல்லையா, அதனால சிலருக்கெல்லாம் அதீதமான பயத்தை ஏற்படுத்தி விட்டார். பயம்ங்கிறது சாதாரண பயம் இல்லை, அனைத்து விதமான பயத்தையும் உண்டாக்கி விட்டார் மகர ராசிக்காரங்களுக்கு. அதனால இப்போ உள்ள காலம் கொஞ்சம் அப்படியே காலம் நல்ல காலம், வசந்த காலம் மாறுது. அதனால தேவையற்ற பயம் மாறிவிடும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்திலே நல்ல சந்தோஷம் ஏற்படும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கடந்த 8 வருடமாக, பொதுவாக 7.5 வருஷங்கிறது ஒரு கிரகத்தில் ஒரு ராசிலேருந்து அடுத்த ராசிக்கு தாண்டக்கூடியது 2.5 வருஷத்துலையும் தாண்டுவார், சில சமயம் 2 வருடத்திலையும் தாண்டுவார், சில சமயம் 3 வருடத்திலையும் தாண்டுவார். ஆனால் மொத்தமா இந்த 12 ராசிகளையும் அவர் சுத்தி வருவதற்கு, சனி பகவான் சுத்தி வருவதற்கு 30 வருடம். அந்த 30 வருடம் அப்படிங்கிறதுனால அதை நம்ம தோராயமாக 2.5 வருடம்னு நம்ம சொல்றோம். அதனால இப்போ உள்ள சமயத்துல பார்த்தீங்கன்னா அவர் கடந்தது வந்து 2026 மாறுறாரு இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி 2023 தான் மாறினார். இப்போ பார்த்தீங்கன்னா 3 வருடம் ஆகுது அவர் மாறுறதுக்கு. அதனால இப்போ கடந்த இது பார்த்தீங்கன்னா 7.5 வருஷம்னு சொல்ல முடியாது. மகர ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட 8.5 வருஷமா போயிட்டு இருக்கு சனி, 7.5 சனி 8.5 வருஷமா போயிட்டு இருக்கு. இப்போதான் அவர் வந்து நல்ல இடத்துக்கு மாறி இருக்கார். அதனால இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தாமதம் ஆகி கொண்டிருக்கக்கூடிய பல விஷயம், பெரும்பாலும் சனி பகவான் மகர ராசிக்காரங்களுக்கு கெடுக்க மாட்டாரு, அதுக்குன்னு அள்ளியும் கொடுக்கவும் மாட்டார். அடுக்கு அள்ளியும் கொடுத்துருக்க மாட்டாரு, கெடுக்கவும் மாட்டார். அப்ப என்னதாங்க செய்வார்னா கிள்ளி கிள்ளி கொடுத்துருப்பார், தாமதப்படுத்துவார், ரெண்டும் பண்ணி பண்ணி விடுவார். அதனால தாமதமாகி கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் இப்போ கைகூடும். மகர ராசிக்காரங்களுக்கு தெய்வ வழிபாடுகள் சித்தியாகும். ரொம்ப நாளா சாமி கும்பிடணும், அந்த ஊருக்கு போகணும், மாலை போட்டுக்கணும், காசிக்கு போகணும், ராமேஸ்வரம் போகணும், இல்லைன்னா தீட்சை எடுத்துக்கணும், சிவ தீட்சை எடுத்துக்கிட்டு டெய்லி சிவ பூஜை பண்ணணும், அல்லது சிவபெருமானை வந்து டெய்லி வந்து அவருக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி வரணும், அல்லது குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணணும், மொட்டையை போடணும், குழந்தைகளை கூட்டிட்டு போய் பாத யாத்திரை போகணும். இந்த மாதிரி எண்ணற்ற வேண்டுதல்கள் இருந்தக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு அந்த வேண்டுதல் செய்வதற்கு இன்னைக்கு செஞ்சலாம், நாளை செஞ்சலாம், அப்போ செஞ்சலாம், இப்போ செஞ்சலாம்னு பல நாட்களாக தள்ளி போகுது. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஏழை பிரார்த்தனை முடிய 7 வருடங்கள் ஆகும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த 7 வருடத்துக்கு மேலே போய் கொண்டிருக்கக்கூடிய பிரார்த்தனை கூட இப்போ உங்களுக்கு கைகூடும். ஏன்னா இவ்வளவு நாள் அந்த சனி சரியில்லாத இடத்துல இருக்கிறனால தெய்வ வழிபாடுகள் சித்தியாகக்கூடிய வாய்ப்பு இல்லை. இப்போ அந்த வழிபாடுகள் சித்தியாகும், எண்ணற்ற நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. முக்கியமாக இவங்க மகர ராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்னன்னா, ஆஞ்சநேயரை கும்பிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.